ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆரோக்கியமும் சுவையும் சேர்ந்த ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் உளுந்து பருப்பு குழம்பு. உளுந்து பருப்பு குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அது இடுப்பு வலி, கை கால் வலி எதுவுமே வராது. இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது. அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அது சூடானதுக்கு பிறகு ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். அதை மிதமான சூட்டில் வறுத்தெடுங்க. தீயை கூட்டி வைக்க வேணாம், மிதமான சூட்லேயே வறுத்தெடுங்க. கலர்லாம் மாறணுங்கிற கட்டாயம் கிடையாது. வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகலை. அதை நல்லா கழுவி குக்கரில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன பல்லாரி நறுக்குனது, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கூடவே 10 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே பருப்போடு சேர்த்து போட்டுக்கோங்க. அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மூடி வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு 5 விசில் விடுங்க. நல்லா வெந்துருச்சான்னு 5 விசில் வந்ததும் பருப்பு எடுத்து பாருங்கள். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. அடுத்து மசாலா அரைக்கணும். அதுவும் தேங்காய் 2 விசில் வர்ற மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு, சிறு சீரகம் ஒரு 2 எடுத்துக்கோங்க. அப்புறம் 5-6 அண்டிப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு கொஞ்சம் வேகலை, அதனால எக்ஸ்ட்ரா 2 விசில் விட்டுருந்தேன். இந்த அளவுக்கு வேகணும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு பருப்பு வெந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கு பிறகு கடுகு, உளுந்து பருப்பு, சீரகம், ஒரு அரை பல்லாரி, ஒரு அரை தக்காளி எடுத்து வதக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப வேக வேண்டாம், சும்மா கண்ணாடி பதம் வர அளவுக்கு லைட்டாக வதக்குனா போதும். ஒரு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, ஒரு மணத்துக்காக தான். ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வேண்டாம். இந்த சமயத்தில் சாம்பார் பொடி இந்த அளவு 4 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அப்புறம் வேக வச்ச பருப்பை அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரைச்ச தேங்காய் விழுது, அதோட தண்ணி எல்லாம் சேர்த்து ஒன்று போல் கலந்து விடுங்க.
கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாருங்கள், 10 நிமிஷம் கொதித்ததும் குழம்பு கெட்டி ஆயிடுச்சு. அடி பிடிக்கும் இந்த குழம்பு பருப்புக்கு. அதனால் நீங்கள் சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், சூப்பரான Ulundhu paruppu kulambu ரெடி. இது உளுந்து கலக்கி வச்சு கூட சாப்பிட்லாம். அது கூடவே நெய் சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்துலேயும் நெய் சேர்த்து இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். என்னுடைய குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.